தினம் ஒரு கவிதையில் இன்று நீலம் தேவதச்சன். மேலும் ஒரு வீட்டில் ஒரு விருந்தாளி எப்படி நடந்து கொள்வான்? எந்த பொருளையும் அனுமதி பெற்று தொடுவான், காத்திருப்பான் உணவு பரிமாறப்படுவதற்கு. மேலும் குளியலறையை ஓசையின்றி மூடுவான். சுவரில் தொங்கும் போட்டோக்களை பரிவுடன் பார்ப்பான். குழந்தைகளை கொஞ்சி பேசுவான். ஒரு விருந்தாளி எந்தவித தடயங்களும் விட்டு செல்வதில்லை. ஒரு விருந்தாளி எந்தவித தடயங்களும் விட்டு செல்வதில்லை. அவன் கொண்டு வந்த பழங்களையும் பரிசு பொருள்களையும் தவிர. பூமிக்கு விருந்தாளியாய் வந்தவர்களில் நானும் ஒருவன். பூமிக்கு விருந்தாளியாய் வந்தவர்களில் நானும் ஒருவன். அழைப்பு மணியை அழுத்திவிட்டு காத்திருக்கிறேன். அழைப்பு மணியை அழுத்திவிட்டு காத்திருக்கிறேன். வாசற்படிக்கும் வீட்டுக்கும் நடுவே உள்ள தூரம் எத்தனை நூற்றாண்டு நீளம்? வாசற்படிக்கும் வீட்டுக்கும் நடுவே உள்ள தூரம் எத்தனை நூற்றாண்டு நீளம்? கவிஞர் தேவதச்சன்.